அண்ணே, அரசுக்கு நான் இதோட 7-8 வருஷம் கோரிக்கை வச்சுட்டேன்.
Captain Miller.
அண்ணே, நான் வந்து மதியானம் தான் உள்ளுக்கு வந்தேன். 2 மணிக்கு தான் வந்தேன் உள்ளுக்கு. உள்ளுக்கு வந்து இவ்வளோ மாடு பிடிப்பேன்னு எனக்கே தெரியாது. ஏன்னா ரொம்ப அதிகமான போட்டி. இப்போலாம் நிறையா பேர் காலையில் இறங்கி நல்லா பிடிச்சிட்டாங்க. மதியானம் இறங்கி நான் ஃபஸ்ட்டு பிரைஸ் எடுப்பேன்னு நானே எதிர்பார்க்கல. போராடினேன், வெற்றி கிடச்சிருச்சு, அவ்வளோதான். ஏன்னா அண்ணே, அரசுக்கு நான் இதோட 7-8 வருஷம் கோரிக்கை வச்சுட்டேன். வேலை தான், ஒரு வேலை. நானும் ஒரு 8-9 வருஷமாக பரிசு எடுத்துக்கிறீங்க. ஒரு வேலை வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும். எல்லா டிகிரி முடிச்சிருக்கேன், டிசிஇ. இப்போ படிக்கலை, வீட்டில் சும்மா தான் அம்மா கூட கட்டட வேலைக்கு போகிறேன். அதான் மாடு பிடிக்கிற மூலியமாக அம்மா வந்து மாடு பிடிச்சி நீ ஊர் சுற்றிக்கிட்டு தான் தர்ற, வெட்டியா தர்ற அப்படின்றாங்க. மாடு பிடிக்கிற மூலியமாக ஒரு வேலை வாங்கி கொடுத்தா அம்மா உங்களுக்கு நல்லாயிருக்கும். எங்கள் அப்பா வந்து சின்ன வயசுலேயே இறந்துட்டார், அப்பா இல்லை. ஏன்னா இந்த வெற்றி எனக்கு சேராது, அவங்க என்னோட குருநாதருக்கு தான் சேரும் இந்த வெற்றி வந்து. ஏன்னா அவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க எனக்காண்டி. கடைசி சுற்று வந்து பரிசு எடுத்தே ஆகணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை இருந்துச்சு எனக்கு. இவ்வளோ கஷ்டப்படுறான், கஷ்டப்படுறதுக்கு ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னு.
அதை பற்றி மாடு வளர்த்தோம். மாடு 10 மாடு எங்கள்கிட்ட இருக்குது. இதுவும் ஒரு நல்ல மாடு. இது வாங்கணும்னு எதிர்பார்த்தது தான். நாங்கள் எங்கள் மாடு வாங்கியிருக்கிறது எங்கள் திருச்சிக்கே ஒரு நல்லா ஒரு திருச்சியில் ஸ்ரீரங்கம் பக்கத்தில் மேலூர். என் பேர் குணா. கட்டப்பா. கட்டப்பா. ஃபஸ்ட்டு இதான் ஃபஸ்ட்டு கார் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு. ஆமாங்க, மாசான வெற்றி.
Captain Miller.